கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு ஒரு சொல், நம்முடைய வார்த்தையானது எப்படி இருக்கணும்? இதமான வார்த்தை, சமாதானம் அளிக்கும் வார்த்தை, ஆறுதல் படுத்தும் வார்த்தை, உயிர்ப்பிக்கிற வார்த்தையாக இருக்கணும். கிருபை பொருந்தியதாக உங்கள் வார்த்தை இருக்க வேண்டும். விவேகி என்றால் முன்கூட்டியே யோசித்து பேச வேண்டும். இப்படி பேசினால் என்ன நடக்கும் என்று, இந்த வார்த்தை பேசினால் சண்டை வருமா, சமாதானம் நடக்குமா, சந்தோஷம் வருமா என்று யோசித்து செயல்படுவது நம்முடைய வார்த்தையானது இருக்க வேண்டும். மற்றவர்களின் இருதயத்தை குளிர்விக்கணும். மற்றவர்களை அழ வைக்கவோ கோபப்படுத்துகிற வார்த்தையாக இருக்கக்கூடாது. நாம் குளிர்ந்த மனம் உள்ளவர்களாய் இருந்தால் மற்றவர்களிடம் பேசும் போது குளிர்ந்த மனம் உள்ளவர்களாகவே பேசுவோம். நாம் எப்படி இருக்கோமோ அப்படியே தான் வார்த்தையும் இருக்கும், வரும். நாம் தேவ சிந்தை உள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய செயல், சொல், பார்வை, நடை எல்லாமே பரிசுத்தமாய் காணப்படும். உங்களிடத்தில் விசாரிக்கிறவர்களிடத்தில் சாந்தத்தோடு பதில் சொல்லுங்கள் என்று 2 தீமோத்தேயு 2:24 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வார்த்தையானது விலை மதிப்பில்லாதது. உங்கள் வார்த்தையினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய், நீதிமான் என்றும் தீர்க்கப்படுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும் வார்த்தை உண்டானால், அதாவது பக்தி விருத்திக்கு உண்டாகும் ஏதுவான வார்த்தை உண்டானால் உங்களிடத்தில், அதாவது நம்மிடத்தில் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நம்மளை பேச சொல்லுகிறார். சரிங்களா? அதுவே நமக்கு நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. சரிங்களா? Thank you.